வணக்கம் நண்பர்களே, Dalit TV YouTube channel வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கடந்த ஐந்து ஆண்டுகளில் குறிப்பாக பாஜக அரசு பொறுப்பேற்றதற்கு பின்னால் உயர்கல்வி நிறுவனங்களில் தலித் மாணவர்கள் எத்தகைய சிக்கல்களை எதிர்கொண்டு வருகிறார்கள், அவர்களுடைய தற்பொழுதைய சூழல் எத்தகையது இருக்கு எத்தகையது அது எத்தகைய வகையில் தேர்தலில் எதிரொலிக்கும் என்பது குறித்து இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பேச இருக்கிறோம். புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் அம்பேத்கர் மாணவர் சங்கத்தின் தலைவரும் மேலாண்மை துறையில் முனைவர் பட்ட ஆய்வை செய்து வரும் நண்பர் திரு கார்த்திக் அவர்கள் நம்மிடையே இருக்கிறார். வணக்கம் கார்த்திக்.
வணக்கம்.
நீங்க எம்பிஏல பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கிறீங்க. எம்பிஏ முடிச்சுட்டு நீங்க மேலாண்மை துறையில பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம்,
நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த பாஜக ஆட்சியை கடந்த ஐந்து ஆண்டுகள்ல, குறிப்பா தலித் மாணவர்களுடைய நலன்கள்ல அவங்க எப்படி செயல்பட்டு இருக்கிறாங்க, உங்களுடைய கருத்து என்ன அதை பற்றி?
என்னோட நேம் கார்த்திக். நான் ரெண்டாயிரத்தி பதினான்குலேருந்து எம்பிஏல சுற்றுலாத்துறையில் ஆராய்ச்சி சம்மந்தமான படிப்பை நான் படிச்சுட்டு வரேன்.
ம்
கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம், அதுக்கு முன்னாடி இருந்த கவர்மெண்ட்டில் இருந்த சுச்சுவேஷன் வேறு, அதுக்கப்புறம் சொல்ல வரேன். ஏன்னா நான் இங்கே ஒரு நாலு வருஷம் இருந்ததுனால, இது ஒரு மத்திய பல்கலைக்கழகமாகவும் இருக்கிறதுனால பல்வேறு மாநிலங்களிலேருந்து மாநில மாணவர்கள் படிக்கிறதுனால நம்மளால் ஒரு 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 ஃபேக்ட் ஃபிகருக்கு இங்கே வர முடியும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணிங்கன்னா.
ம்
ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு அப்புறம் தலித் மாணவர்கள் இப்போ ஒரு பிஹெச்டி படிக்கணும்னு வச்சுக்கலாம், ஒரு ஆராய்ச்சி சம்மந்தமான படிப்பை நான் படிக்கணும், ஒரு தலித் மாணவன் வரானா அவன் வந்து ஒரு பிஜி வரைக்கும் பட்டமேற்பு படிப்பு வரைக்கும் படிக்கிறதே அவனுக்கு ரொம்ப கஷ்டம்.
ம் ம்
ஓகேங்களா?
நிச்சயமா.
இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுங்கன்னா என்ட்ரன்ஸ் எழுதுவாங்க, ஒரு தேர்வு எழுதி அதில் ஷார்ட் லிஸ்ட் ஆகி அதில் இன்டர்வியூ வச்சு பிஹெச்டி ஜாயின் பண்ணுவாங்க.
ம் அதாவது யூனிவர்சிட்டி கண்டக்ட் பண்ற என்ட்ரன்ஸ்.
ஆமாம், நான் அப்படி தான் வந்தேன்.
ஓகே
ரெண்டாயிரத்தி பதினாலில் நான் என்ட்ரன்ஸ் எழுதி சீட் வாங்கி தான் வந்தேன். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு அகாடமிக் இயர் அப்புறம் எப்படி ஆராய்ச்சி துறையில் வரணும்னா நீங்கள் நெட்டு நெட்டு நேஷ்னல் என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, நேஷ்னல் எலிஜிபிள் டெஸ்ட்டு, அடுத்தது ஜேஆர்எஃப்னு சொல்லுவாங்க, ஜூனியர் ரிசர்ச் ஃபெலோஷிப். இதில் ஏதாவது ஒன்று கிளியர் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நீங்கள் என்ட்ரன்ஸ் எழுதி பிஹெச்டிக்கே வர முடியும்.
ஓகே
இப்போ இந்த இது இதில் டிஃபிகல்ட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சிரமங்கள் தலித் மாணவர்களோ இல்லை ஆதி திராவிடர் அந்த பழங்குடியின மாணவர்களுக்கான டிஃபிகல்ட்டி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பட்டமேற் பட்டப்படிப்பாக இருக்கும், பட்டமேற்ப படிக்கிறதுக்கே அவங்க வந்து போராட்டங்களை சந்திச்சு தான் அதை கிளியர் பண்ணுவாங்க.
நிச்சயமா
அதுக்கு அடுத்தது இன்னொரு ஒரு நேஷனல் என்ட்ரன்ஸ் டெஸ்ட் வைக்கிறப்ப அதிலே அவங்க வந்து ஃபில்டர் ஆயிடுறாங்க, அடுத்த ஸ்டேஜுக்கே அவங்களால வர முடியாது.
நிச்சயமா யூஜி முடிக்கணும், யூஜி முடிச்ச பிறகு பிஜி முடிக்கணும், பிஜி முடிச்சுட்டு அவங்க பிஹெச்டி வர்றதுக்கு ஒரு என்ட்ரன்ஸ்
முடி பிஜி முடிக்கணும், பிஜி என்ட்ரன்ஸ் பிஹெச்டிக்கு என்ட்ரன்ஸ் ஆல்ரெடி இருக்கு.
இருக்கு.
அதை தாண்டி நேஷனல் எலிஜிபிள் டெஸ்ட்டும் முடிச்சுட்டு இந்த இந்த என்ட்ரன்ஸும் முடிச்சாதான் நீங்கள் அப்போ மூ நான் ரெண்டு என்ட்ரன்ஸ் பண்ணணும் நீங்கள் வச்சு வச்சுங்களா பண்ணு national entrance.
ஓகே, நெட்டு யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸ் ஒன்று, அப்புறம் national Net exam.
so இதில் இதில் பார்க்குறப்ப இதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நடந்ததுன்னா சதவீதம் அந்த ஆராய்ச்சி துறையில் தலித் பழங்குடி மாணவர்களுக்கு சேர்றதான சத சதவீதம் இருக்குங்களா, ஒரு நூறுலேருந்து அறுபது சதவீதம் சரிஞ்சு போச்சு.
ஓகே.
இது ஒன்று. ரெண்டாவது வாரம் இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து மத்திய ப மத்திய அமைச்சகத்தால் எம்ஹெச்ஆர்டியால் ஆதி திராவிடர் பழங்குடி மாணவர்களுக்கு ராஜீவ்காந்தி நேஷனல் ரிசர்ச் ஃபெல்லோஷிப்ன்ற ஒரு ஸ்கீம் வழியாக உதவித்தொகை வழங்கப்பட்டு வந்தது.
நிச்சயம். ம்
ஓகேங்களா? அது எந்த அளவுக்கு உதவியாக இருந்துச்சுன்னா பழங்குடி தலித் மாணவர்களுக்கு அதை வச்சுட்டு அவங்க அவங்களுடைய குடும்பத்துக்கும் அவங்களால முடிஞ்ச உதவிகளை பண்ணுவாங்க.
ம்
இவங்க தேவையா இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த ரிசர்ச்சை படிக்கிறதுக்கு அந்த அந்த பண உதவியானது கரெக்டாக இருந்துச்சு. மோடி அரசானது வந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அவர் அனௌன்ஸ் பண்ணுறாரு, வருட வருடம் ரெண்டாயிரம் பேரை அதில் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி எடுப்பாங்க எஸ்சி அண்ட் எஸ்டிக்கு.
நிச்சயமா. ம் ம் ஃபெலோஷிப் கொடுப்பாங்க. ஓகே. நேஷ்னல் லெவலில்.
இவர் வந்த நேஷ்னல் லெவலில் அறநூறு எஸ்டிக்கும் ரெண்டாயிரம் எஸ்சிக்கும்.
ஓகே.
ஓகேங்களா?
அப்படி அதில் தேர்வு எடுத்தா தேர்வு ஆனாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ ஃபெலோஷிப் மந்த்லி கிடைக்கும்?
அவங்களுக்கு இருபத்தைந்தாயிரம் மாத உதவித்தொகை மற்றும் அச்சாரியன்னு சொல்லுவாங்க வச்சுங்களா, வீட்டு இதுக்கு வாடகை சம்மந்தம், அது ஒரு ஏழாயிரம், மொத்தம் முப்பத்தி ரெண்டாயிரம் கிடைக்கும்.
ம் கிடைக்கும்.
அதில் அவங்களுடைய ரிசர்ச்சுக்கே ஒரு இருபதாயிரம் கிட்ட போயிடும்.
ஓகே.
பே அது வந்து அவங்க எந்த சம்மந்தமாக ரிசர்ச் பண்ணுறாங்கன்றத பொறுத்து அந்த செலவு இருக்குது.
இருக்கு.
ஓகேங்களா? இவர் வந்ததுக்கப்புறம் அந்த க நம்பரை பாதியாக குறைச்சிட்டாரு.
ஓகே. அதாவது ரெண்டாயிரத்துலேருந்து ஆயிரமாக
ஸோ ஆயிரமாக ஆகிட்டார். ஸோ அதில் ஏற்கனவே இவர் இவர் பண்ண அந்த நெட்டு ஜேஆர்எஃப் என்ட்ரன்ஸ்னால அறுபது சதவீத மாணவர்கள் ஆராய்ச்சி துறை வர்றதுக்கு தலித் பழங்குடியிலேருந்து வெளியே போயிட்டாங்க.
குறை. நிச்சயம்.
இதில் ஒரு பாதி, இப்போ நூறில் இருபது சதவீத மாணவர்கள் தான் அவங்க வராங்க.
ஓகே.
அவங்களும் பல இன்னல்களை மத்திய பல்கலைக்கழகத்துக்கு உள்ளார என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன், பல பேராசிரியர்கள், துணை பேராசிரியர்கள், இணை பேராசிரியர்கள்கிட்ட அவங்க கைட்ல அவங்க ரிசர்ச் அவங்களுக்கு கீழே தான் ஆராய்ச்சி துறை ஆராய்ச்சி பண்ணி ஆகணும்.
கண்டிப்பாக
ஓகேங்களா? சில பேராசிரியர்களுடைய அந்த மனோவானது அவங்க வந்து ஒரு தலித்து, அவங்க ஒரு பழங்குடியினன்றதுனாலேயே அவங்க வந்து ஒடுக்கப்படுறாங்க, வெறுப்புணர்ச்சி.
ஒரு வெறுப்பு.
அவங்களுடைய அந்த படிப்பை, அந்த ஆராய்ச்சி படிப்பை முடிக்க கூட முடிக்க எந்த அளவுக்கு அவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு கொடுக்குறாங்க.
ஓ.
இங்கே என்னோட புதுவை பல் மத்திய பல்கலைக்கழகத்தில் எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து பன்னெண்டு கேஸு வழக்கு இது சம்பந்தமா பதிவாயிருக்கு.
அதாவது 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 கைடுக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இடையில, குறிப்பாக தலித் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இடையில
ஆமா, ரிசர்ச் ஸ்காலருக்கும். ஆமா, கண்டிப்பா. குறிப்பா இது நடக்கிறது யா இந்த தாக்குதல்கள் யார் யார் இந்த அநீதி யாருக்கு இழைக்கப்படுதுன்னா குறிப்பா தலித் பழங்குடி மாணவருக்கு மட்டும்தான்.
மட்டும்தான்
அதுக்கு நம்மளுடைய யூனிவர்சிட்டி ஒரு உதாரணம். ஏன்னா கடந்த வருடமே வந்து மூணு நாலு வழக்குகளை நம்மளோட university national S C S T commission கிட்ட சந்திச்சுது.
கமிஷன் வந்து ஃபேஸ் பண்ணிச்சு.
இவங்க போய் விளக்கம் கொடுத்தாங்க. எதனால அந்த விளக்கம் கொடுக்குறாங்க? இங்க தப்பு நடக்குது, அது சம்பந்தமா வழக்கு தொடரப்படுது, அதுக்காக. ஸோ ஓவராலாக ஒட்டுமொத்தமாக நீங்க பார்க்க போனீங்கன்னா மோடி அரசாங்கம் வந்த பிறகு தலித் மற்றும் பழங்குடி மாணவர்களுடைய பங்களிப்பு, அவங்களுடைய அந்த ரோல், அந்த அவங்களுடைய அந்த இது உயர்கல்வியில உயர்கல்வியில அவங்களுடைய ப எண்ணிக்கை எண்ணிக்கை குறைக்கப்படுது, அவங்களுடைய பங்களிப்பும் முழுமதாக மறுக்கடிக்கப்படுது.
ம் அவங்களோட எண்ணிக்கைங்கிறது பெரிய அளவோட குறைக்கப்பட்டிருக்கு குறைக்கப்படுது. இப்போ கூடுதலாக இப்போ துறை வாரியாக ஒவ்வொரு துறையில் இப்போ புதுச்சேரி பல்கலைக்கழகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட துறைகள் இருக்குது.
ஓகே,
இப்போ இந்த துறையில் இடஒதுக்கீடுங்கிறது எந்த அளவில் வந்து உயர்கல்வியில் குறிப்பாக முனைவர் பட்ட ஆய்வில் எந்த அளவுக்கு கடைபிடிக்கப்படுது, அது பற்றி சொல்லுங்க.
ஆ நீங்கள் இது சம்மந்தமாக கேட்குறப்ப நான் ஒரு சின்ன உதாரணத்தோட சொல்லுவேன். ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி தான் இந்த விஷயத்தை வந்து நாங்கள் உன்னிப்பாக கவனிக்கப்பட்டு அது சம்மந்தமாக ஒரு ஆர்டிஐ ஃபைல் பண்ணி அதை ரிப்போர்ட்டை நாங்கள் மத்திய பல்கலைக்கழகத்தில் வாங்கணும்.
நிச்சயம். ம்
அது பா அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே எப்படி அட்மிஷன் நடக்குதுன்னா, ஒரு டிபார்ட்மெண்ட்டில் நாலு சீட்டுக்கு கீழே போனால் ரிசர்வேஷன் பேட்டர்னே இவங்க கடைபிடிக்கவே இல்லை, பண் பண்ணலை.
ம் ம் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஓகே
கடந்த இருபது வருஷமாக இது நடக்கலை.
ஓகே.
இதை நாங்கள் எப்போ கண்டுபிடிக்கிறோன்னா ஆர்டிஐ போட்டு ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு மாணவர்களுக்கு நேர்ந்த ஒரு அநீதிக்காக நம்ம இப்போ ஃபைல் பண்ணி கண்டுபிடிக்கிறோம். ஸோ எந்தெந்த டிபார்ட்மெண்ட்லலாம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சில பேராசிரியர்கள் வந்து அவங்களுடைய அந்த ம அந்த தலித் ஒடுக்கப்பட்ட மக்களின் எதிரான அந்த மனநிலையில் இருக்கிற அந்த துறைகள் எல்லாம் இவங்க அட்மிஷன் கால் பண்ணுறதே வந்து மூணு ரெண்டு மூணு ரெண்டுன்னு தான் கடந்த இருபது வருஷமாவே இது நான் இந்த இப்படி நடக்கிறப்ப ரிசர்வேஷனே அதை அங்கே கடைபிடிக்கப்பட மாட்டாங்க.
வெறுப்புணர்வு. அதாவது ஒரு துறையில் வேக்கன்சின்னு சொல்லிட்டு அவங்க இயர்லி டிக்ளேர் பண்ணுறது ரெண்டு அல்லது மூணு.
மூணு
இப்போ அது அப்படி வர்ற பட்சத்தில் அவங்க ரிசர்வேஷன் எப்படி அவங்க கொண்டுட்டு வருவாங்க, எப்படி அவங்க கேட்டகரைஸ் பண்ணி கொடுப்பாங்க,
அதில் அதில் வந்து அவங்க ரிசர்வேஷனே ஃபாலோ பண்ணலை.
எப்படி பண்ணுவாங்க அப்போ?
எப்படி பண்ணுவாங்கன்னா, எப்படி அவங்க எடுத்திருக்காங்கன்னா இது வரைக்கும் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் ஜென்ரல்.
ஓகே ஓ
இப்போ ரெண்டு சீட்டு இருந்துச்சுன்னா ஒன்று ஜென்ரல் ஒன்று ஓபிசி, மூணு சீட் மூணு சீட்டு இருந்துச்சுன்னா ரெண்டு ஜென்ரல் ஒரு ஓபிசி.
ஓகே ஓபிசி.
எஸ்சி எஸ்டி இதில் முற்றிலுமாக மறுக்கப்பட்டு துணை தேர்வுப்பட்டிருக்காங்க.
இந்த நாலு சீட் வந்தாலும் இதுதான் நிலைமை.
நாலு சீட்டு வந்தாலும் ஒரே ஒரு சீட்டு தான் எஸ்சிக்கு போகும், ரெண்டு சீட்டு ஜென்ரல் ஒரு சீட்டு ஓபிசி.
ஆ
ஏழு சீட்டு வந்தால் மட்டும்தான் எஸ்டி உள்ளார வர முடியும்.
ஒரு எஸ்டி வர முடியும்.
ஸோ இங்கே பல துறைகளில் எப்படி அட்மிஷன் நடந்துட்டு இருந்ததுன்னா இது வரைக்கும் மூணு ரெண்டுன்னு தான் இந்த இருபது வருஷமா. அப்போ நீங்கள் நினச்சி பாருங்க, இந்த யூனிவர்சிட்டியில் மட்டுமே இந்த நிலைன்னா மொத்தம் நாற்பத்தி ஏழு சென்ட்ரல் யூனிவர்சிட்டி இந்தியா ஃபுல்லாக இருக்குது.
மற்ற சென்ட்ரல் யூனிவர்சிட்டி இந்தியா ஃபுல்லாக இருக்கு
ஓகேங்களா? இதுக்கும் இந்த யூனிவர்சிட்டி இந்த யூனிவர்சிட்டி வந்து காங்கிரஸ் ஆளுகின்ற கடந்த நாற்பது வருஷமாக காங்கிரஸ் ஆளுகின்ற ஒரு மாநிலத்தில் இருக்குது.
ஒரு மாநிலத்தில்.
அப்போ பிஜேபி ஆளுகின்ற மாநிலத்தில் இருக்கிற சென்ட்ரல் யூனிவர்சிட்டிலலாம் இந்த பிஜேபி அரசானது எவ் எந்த அளவுக்கு ஒரு அநீதியை இங்கே இழைச்சி இந்த அட்மிஷன் பண்ணியிருப்பாங்கன்னு நீங்கள் நினச்சி பாருங்க.
நிச்சயமா பல்வேறு தகவல்களை நம்மளுடைய கார்த்திக் அவர்கள் பகிர்ந்துட்டாங்க. குறிப்பாக உயர்கல்வியில தலித் மாணவர்கள், பழங்குடியின மாணவர்கள் நுழையிறதுக்கு இருக்கக்கூடிய சவால்கள் என்ன, அப்படி அவங்க நுழைஞ்சாலும் கூட அவங்களுக்கான உதவித்தொகைகள் எப்படியெல்லாம் மறுக்கப்படுது, இடஒதுக்கீடு எப்படியெல்லாம் அவங்களுக்கு எதிராக வந்து பயன்படுத்தப்படுது, இடஒதுக்கீடு எப்படி மறுக்கப்படுது என்பது குறித்த பல்வேறு தகவல்களை நம்முடைய பகிர்ந்து கொண்ட நண்பர் திரு கார்த்திக் அவர்களுக்கு தலித் டிவியின் சார்பாக நாம் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஓகே.
புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்ட ஆய்வில் நுழைவுத் தேர்வில் அதிகப்படியான மதிப்பெண்கள் எடுத்தும் தலித் என்ற ஒரே காரணத்திற்காக வாய்ப்பு மறுக்கப்பட்ட முனைவர் பட்ட ஆய்வாளர் திரு சுதீஷ் அவர்கள் நம்மிடையே இருக்கிறார். அவரிடம் நாம் பேசலாம். வணக்கம் சுதீஷ். நீங்க வந்து பிஹெச்டி என்ட்ரன்ஸ்ல வந்து நிறைய ஸ்கோர் பண்ணியிருந்தீங்க, ஆனாலும் உங்களுக்கு வந்து சீட் கிடைக்கல. சீட் கிடைக்கல அப்படின்றதுக்கு காரணம் வந்து ரீசன் எதுவா நீங்க நினைக்கிறீங்க?
ஆக்சுவலி டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் தான் நான் இங்கே பிஹெச்டி என்ட்ரன்ஸுக்கு அப்ளை பண்ணேன் மாஸ் கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட்டில். அன்றைக்கி அந்த டைமில் ரெண்டு சீட்டு தான் இருந்தது. ஆனால் ரெண்டு சீட்டு வரும்போது யூனிவர்சிட்டி ரூலு சொல்லுனது வந்து ஒன் சீட்டு ஜென்ரலுக்கு போயிடும், ஒன் சீட்டு ஓபிசிக்கு போயிடும். ஏன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ரிசர்வேஷன் இல்லாமல் இருக்கிற சீட்டு தான் அது ஜெனரல் கேட்டகரியில் போயிடும். ரிமைனிங் இருக்கிறது ஒரு சீட் ஆயதுனால அது ஓபிசிக்கு போயிடும். அதுதான் யூனிவர்சிட்டியில் இருக்குன்னா ஒரு ரூல். அது எக்ஸாக்டாக அப்படி ரூல் இருக்குன்னா இப்போவும் யாருக்கும் தெரியாது. இப்போ அப்படி தான் அவர் அவரோட ஒரு நரேஷன்.
ம்
அப்போ அது பேஸ் பண்ணி பார்க்கும்போது கண்டினியூஸாக ஒரு ஆல்மோஸ்ட் டென் இயர்ஸ் இதே மாதிரி தான் அந்த யூனிவர்சிட்டி ஃபாலோ பண்ணிட்டு வந்து வந்து வந்துட்டு இருந்தேன். இப்போ ரெண்டு வேக்கன்சி எல்லா இயரும் கூப்பிடும்போது, ஐ மீன் கால் பண்ணும்போது எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் படுற யாருக்கும் உள்ளே ஏற முடியலை.
ம் அதாவது ரெண்டு சீட்டு கால் பண்ணா கால்ஃபர் பண்ணாங்கன்னா அது ஒன்று ஒன்று ஜென்ரலுக்கும் ஒன்று ஓபிசிக்கும் போயிடும்.
இப்போ அதே இஷ்யூ தான்,
ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து ரிசர்வேஷன் வச்சு பார்க்குறப்போ டுவெண்ட்டி செவன்றதுனால ஓபிசிக்கு அது கொடுத்துருவாங்க.
அதுதான் பிரச்சனை.
இப்போ ரிமைனிங் சீட்டுங்க அங்கே வராது. அதனால வந்து அது ஓபிசி ஒன்று ஜென்ரல் ஒன்றுன்னு போயிடும். இப்போ நீங்கள் வந்து எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருந்தீங்க, எந்த கேட்டகரியில் நீங்கள் எத்தனாவது ஓவரால் பர்சன்டேஜ் வைஸ் பார்க்குறப்போ உங்களுடைய பொசிஷன் என்னவா இருந்தது?
ஆக்சுவலி ஜென்ரல் கேட்டகரியில் நான் ஃபோர்த் ரேங்க் எடுத்திருந்தேன்.
ஓகே, ஜென்ரலில் ஃபோர்த்து.
ஓவரால் ஜென்ரல் கேட்டகரியில் ஃபோர்த் ரேங்க் எடுத்திருந்தேன். ஆனாலும் என்ன இன்டர்வியூக்கு கால் பண்ணலை.
ஓகே
பட் ஆனால் என்னை விட கம்மியாக ரேங்க் இருந்தால் ஓபிசி கேட்டகரியில் இருந்தால், அது மட்டும் இல்லை ஜென்ரல் கேட்டகரியில் இருந்தால் நிறைய பேரை இன்டர்வியூக்கு கால் பண்ணிருந்தேன்.
ஓகே
இப்போ இந்த இஷ்யூ நான் ஏன் எனக்கு கால் லெட்டர் வரலன்னு அட்மின் கிட்ட கேட்டப்போ தான் இப்படி ஒரு இஷ்யூ இருக்குன்னு விஷயம் எல்லாரும் தெரிஞ்சது.
ஓகே. இப்போ அதன் பிறகு நீங்கள் இந்த இஷ்யூ உங்களுக்கு உங்களுடைய நாலேஜுக்கு வந்ததுக்கு பிறகு நீங்கள் என்ன மாதிரி ஆக்ஷன்ஸ் எடுத்தீங்க? ஏன்னா இப்போ நீங்கள் வந்து மாஸ் கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணீங்க, அது எப்படி சாத்தியமாச்சு, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஃபஸ்ட்டு இங்கே இருந்த ஃபேக்கல்ட்டிஸ் மூலமாக நம்ம இஷ்யூ எல்லாரும் தெரிய வைக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணேன்.
ஓகே
அப்போது இங்கே ஸ்பெசிஃபிக்கலி ஒரு S C S T faculty association work பண்ணிருக்கு.
ஓகே
அது மட்டும் இல்லை, தலித் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக இங்கே அம்பேத்கர் ஸ்டூடெண்ட்ஸ் அசோசியேஷன் அப்படி ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது.
ஓகே.
இப்போ இவர் ரெண்டு பேரும் மூலமாக நான் ஃபஸ்ட் ஒரு லெட்டர் கொடுத்தேன், ரெப்ரசன்டேஷன் கொடுத்தேன். அவர் ரெண்டு பேரும் இன்வால்வ் பண்ணி அப்புறம் அட்மின் கிட்ட, ஐ மீன் ரெஜிஸ்ட்ரார் கிட்ட ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருந்து.
ம் ம்
ஆனால் ரெஜிஸ்ட்ரார் கிளியராக சொல்லிட்டு எனக்கு சீட்டு தர முடியாது, அப்படி தான் யூனிவர்சிட்டி ரோல், இது ஜெனரல் கேட்டகரி அப்புறம் ஓபிசி கேட்டகரி மட்டும்தான் போக முடியும், அது அவரால் ஒன்றும் பண்ண முடியாது, அப்படி தான் அவரை ரெஸ்பாண்ட் பண்ணாங்க.
ம் ம் அதனால் வந்து உங்களுக்கு வாய்ப்பு வந்து மறுக்கப்பட்டுச்சு. நீங்கள் அதன் பிறகு நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணீங்க?
அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு சென்னை ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தேன். அது ஏஎஸ்எஸ்ஆர்பியில் தான் எல்லோரும் சேர்ந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்ணேன். எனக்கு இப்படி ஒரு விக்டிம் இஷ்யூ இருக்குது, ஸ்பெசிஃபிக்காக தலித் ஆயதுனால மட்டும் என்னை அட்மிஷனில் எக்ஸ்க்ளூட் பண்ணியிருக்கு, அப்படி ஒரு கேஸ் ஃபைல் பண்ணேன். ஆனாலும் கோர்ட்டிலும் கோர்ட்டு கூட அது தெளிவாக எடுக்கலை actually. So they're telling that நான் கேரளாவில் வந்து வந்ததுனால எனக்கு இங்கே ரிசர்வேஷன் கொடுக்க முடியாது, ஈவன் நான் எஸ்சியாக இருந்தாலும் எனக்கு இங்கே ரிசர்வேஷன் கொடுக்க முடியாது, அப்படி ஒரு தப்பான ஸ்டேட்மெண்ட்டு தான் கோர்ட்டிலும் வந்திருந்தது ஆக்சுவலி. அப்புறம் அதுக்கு பிறகு நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸ் கம்யூனி கமிஷன் இங்கே, ஆமாம், not S C S T, general national human rights commission பாண்டிச்சேரியில் ஒரு ஜென்ரல் மீட்டிங்காக வரணும் மாதிரி ஒரு ஹிந்துவில் ஒரு ஆட் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தேன்.
Commission for S C S T. Okay
அப்போ அவருக்காக ஒரு லெட்டர் நான் பர்சனலாக போஸ்டில் அனுப்பிச்சிருந்தேன்.
okay
so அவர் அதில் அதை அவர் சீரியஸாக பார்த்து எனக்கு ரிப்ளை கொடுத்தார். இந்த பப்ளிக் மீட்டிங்கில் நீங்கள் வரணும், அந்த கேஸ் அங்கே ஹியர் பண்ணிடும் சொல்லி ஒரு கால் லெட்டர் வந்தது.
ஓகே
அப்போது அன்னைக்கு நான் பார்ட்டிசிபேட் பண்ணேன். அப்புறம் அட்மின் பக்கத்துல இருந்து ரெஜிஸ்ட்ராரும் பார்ட்டிசிபேட் பண்ணேன்.
ஓகே அதாவது யூனிவர்சிட்டியினுடைய ரெஜிஸ்ட்ரார்.
அப்போ அங்கே யூனிவர்சிட்டி ரெஜிஸ்ட்ராரும் வந்திருந்தேன். என் பக்கத்து ஞானும் அப்புறம் ஜெரோம் சார், அவர் தான் இங்கே ஃபேக்கல்ட்டி இருக்குது, எஸ்எஸ்டி ஃபேக்கல்ட்டியோட தலைவராக இருக்குது, அவரும் இருந்தார்.
ஓகே
அப்போ அங்கே நம்ம கிட்டே இருக்கிற எல்லா எவிடன்ஸும் கமிஷன் முன்னாடி ப்ரொவைட் பண்ணியிருந்தேன். So they came to know that நம்ம சைடு கிளியராக ப்ரூவ் கிளியராக இருக்குது, எல்லா எவிடன்ஸ் நமக்கு சப்போர்ட்டாக இருக்குது. இங்கே யூனிவர்சிட்டி ஃபாலோ பண்ணிருந்த ரூல்ஸ் எல்லாமே தப்பு தான். அவர் கிளியராக எஸ்சி எஸ்டி ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸ்க்ளூட் பண்ண மாதிரி தான் அந்த ரூல் ஃபார்ம் பண்ணிருக்கு. They are clearly excluding the S C S T students.
Okay
So they came to know and they given an order. எனக்கு இங்கே கிளியராக அட்மிஷன் கொடுத்தே ஆகணும்னு ஒரு ஆர்டர் போட்டு அந்த ஆர்டருக்கு பிறகு தான் எனக்கு இங்கே அட்மிஷன் கிடைச்சது.
ஓகே நம்ம சுதீஷ் சொன்ன செய்தியை நீங்கள் கேட்டிருக்கலாம். தேசிய மனித உரிமைகள் ஆணையம் இந்த விவகாரத்தில் தலையிட்டதுக்கு பிறகு, தனிப்பட்ட முறையில் இவர் ஒரு வேண்டுகோள் வச்சதுக்கு பிறகு, அவங்க ஏற்படுத்தின புதுச்சேரியில் ஒரு அமர்வுல இவர் பங்கேற்று தன்னுடைய குறையை சுட்டிக்காட்டி அவங்ககிட்ட தன்னுடைய நியாயத்தை வலியுறுத்தினதுக்கு பிறகு அவங்க வந்து பல்கலைக்கழகத்தினுடைய பதிவாளரை நேரில் அழைச்சி விளக்கம் கேட்டு உடனடியாக இவருக்கான வாய்ப்பை இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் வழங்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்தினதுக்கு பிறகு அவர் இன்றைக்கு புதுச்சேரி பல்கலைக்கழகத்தினுடைய வெகுஜன ஊடகவியல் துறையில இன்னைக்கு முனைவர் பட்ட ஆய்வாளராக இருந்துட்டு இருக்கிறாரு. திரு சுதீஷ் அவர்கள் வந்து கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டத்தை சார்ந்தவர். இங்கே தான் அவர் வந்து வெகுஜன ஊடகவியல் துறையில முதுகலையும் படிச்சார் இருந்தார் அப்படிங்கிறதும் ஒரு கூடுதலான ஒரு தகவல். பல்வேறு சட்ட போராட்டங்களுக்கு மத்தியில தன்னுடைய உயர்கல்வி வாய்ப்பை இன்னைக்கு அவர் வந்து நிலைநிறுத்தி இருக்கிறாரு. இது எல்லாராலையும் செய்ய முடியுமா அப்படிங்கிறது ஒரு ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம்தான். அதே நேரத்தில் தன்னுடைய தொடர் உழைப்பின் காரணமாக அவர் இந்த வெற்றியை வந்து சாத்தியப்படுத்தியிருக்கிறாரு. இந்த நேரத்தில் அவருக்கு நம்ம வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுப்போம். அதே நேரத்தில் பல மாணவர்களுக்கு இது போன்ற இடஒதுக்கீடுங்கிறது உயர்கல்வி நிறுவனங்களில், குறிப்பாக மத்திய பல்கலைக்கழகங்களில் மறுக்கப்படுறதுங்கிறது தொடர் கதையாயிட்டு இருக்குது. இப்படி தலித் மாணவர்கள் தொடர்ந்து உயர்கல்வி நிறுவனங்களில் புறக்கணிக்கப்பட்டால் பின்னாட்களில் உதவி பேராசிரியர் மற்றும் பேராசிரியர் போன்ற பணியிடங்கள்ல தலித்துகளுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றிடம் உருவாகும். அந்த வெற்றிடத்தை பின்னாட்கள்ல உயர்சாதி இந்துக்களே அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் தொடர்ந்து இருந்துட்டு இருக்குது. அது பற்றி நாம் தொடர்ந்து பேசலாம். இந்த நிகழ்வில் பங்கேற்று பல்வேறு தகவல்களை எம்மோடு பகிர்ந்து கொண்டமைக்காக யூடியூப் சேனல் சாரி குறிப்பாக Dalit TV YouTube channel சார்பாக உங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.